Vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அவரால் ஜெயிச்சு காட்ட முடியுமா?
கேப்டன் கூட தான் எவ்வளோ நடிச்சாரு. அன்னைக்கு கேப்டன் யாருன்னா இது பண்ணாங்களா? அவர் நினச்சிருந்தா முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்கள் ஆகியிருக்கலாம்ல. இன்னைக்கு இறந்துட்டு பாருக்கு எல்லாம் விழுந்து விழுந்து அழுகுறாங்க. அது அன்னைக்கு செஞ்சிருந்தா கேப்டன் இருந்திருப்பாரு இல்ல.
மூவிக்கு நல்லா இருக்கும், ரியல் லைஃப்ல கண்டிப்பா முடியாது சிஸ்டர்.
முடியாது அப்படிங்கிறீங்க, ஸ்ட்ராங்கா சொல்றீங்க.
ஸ்ட்ராங்கா முடியாது.
ஆஹா, அது வாய்ப்பு இல்லை. சும்மா படத்தில் சொல்லிடுவாங்க, இங்கே மக்கள்கிட்ட வந்து பேசணும்ல. அது
எவ்வளோ பேர் ஆண்டாங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களும் சுருட்டிக்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இவர் என்னமோ சட்டத்தை நான் நல்லா கையில் எடுத்து நான் ஊழலை ஒழிச்சு நாட்டுக்கு நல்லது செய்வேன்னு வராரு.
காசு கொடுத்துட்டு அவர் ஓட்டு கேட்க மாட்டாரு. கண்டிப்பா ஓட்டு மக்கள் மத்தியில ஓட்டு கேட்டாவே அவர் ஓட்டு வந்துடும். அதனால காசு தேவையில்லை தோணுது மனசுல நல்லா.
அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்கு அவர் அப்படியே கூட இருக்கலாம். எல்லாம் சொல்ல வேண்டியதான். நான் பணம் கொடுக்காம ஓட்டு வாங்க முடியாது. யாரும் பணம் கொடுக்காமலாம் ஓட்டே வாங்க முடியாது.
ஆக்டருங்கும் போது vijay ஓகே, கண்டிப்பா அரசியலுங்கும் போது சான்ஸே இல்லை.
ஆனா வர விடுவாங்களான்னு தெரியல.
இல்ல இல்ல, கண்டிப்பா வர விடுவாங்கன்றது இல்ல, வரணும், வருவாரு, அவ்வளவுதான் நம்பிக்கை தான்.
ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அது அப்பாலப்பட்ட பிரச்சனை. இப்போ கூட்டணிக்கு போனா என்ன சொல்லுவாங்க, இவரும் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டாரு அதனால தான் கூட்டணி போய்க்கிறாங்க.
ஜெயிக்கல தோத்துட்டாரு அப்படின்னா இன்னொரு கட்சியில இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கும்.
இருக்குமா? எந்த கட்சியில இணைவாருன்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கேன்னு நினைக்கிறேன்.
உங்க ஓட்டு யாருக்கு?
அவருக்கு தான் கண்டிப்பா.
விஜய்க்கு தான்.
இவ்வளோ நாள் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் இருந்திருக்காங்க, அவங்களாம் பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு கிடையாதுல்ல. இப்போ vijay வராரு ஃபஸ்ட் டைம், அவங்களுக்காக ஒரு டைம் கொடுத்து பார்க்கலாம்.
இவங்க சம்பாரிச்சு என்ன பண்ண போறாங்க? கோடி கணக்கில் சேர்த்து வைக்கிறோன்னா நாளைக்கு அண்ணா கோயில் கூட இருக்க மாட்டேங்குது. இப்போ இவங்க சேர்த்து வச்சு என்ன பண்ண போறாங்க? நாட்டு மக்களுக்கு கொடுக்கலாமே.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஹரணி திருமுருகன். vijay வந்துட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரு அரசியலுக்கு வந்தது ரசிகர்களை நம்பியா இல்ல மக்கள் அவருக்கு ஆதரவு தருவாங்க அப்படிங்கறத நம்பியா அப்படிங்கறத நம்ம மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, vijay வந்து அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, இப்போ சினிமா விட்டு வந்திருக்காரு, அதை வந்து அவரால் ஜெயிச்சு காட்ட முடியுமா?
ஜெயிக்க வாய்ப்பெல்லாம் இருக்கு. யார் வந்து நாட்டுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க தான் வர வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் அரசியலில் வந்துருது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ எல்லாம் வந்து மட்டும் என்ன செஞ்சுட்டாங்க நாட்டுக்கு? எதுவும் செய்யலை. அவர் நல்லது செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக வருவார். அப்படி நம்மளும் கொள்ளையடிக்கணும்னு நினச்சா யாருமே வர முடியாது. எல்லாம் இப்போ அப்படி தான் நடந்துன்னு இருக்குது. அதனால் வந்து அவர் கண்டிப்பாக நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக வருவார். அப்படி நம்மளும் இப்படி தான் பண்ணணும். அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்கு அவர் அப்படியே கூட இருக்கலாம். ஆனால் ஒரு வேளை அவர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரான்ட்டு நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நல்லது செய்யணும்னு நினச்சா 100க்கு 100% கண்டிப்பாக வருவார்.
vijay வந்துட்டு படங்கள்ல சொல்றாரு, வந்துட்டு இலவச மருத்துவம் கிடைக்கணும் அப்புறம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது தப்பு அப்படின்லாம் சொல்றாரு. படங்கள்ல சொல்றது ஈஸி, நிஜத்துல அவரால் செஞ்சு காட்ட முடியுமா?
நிஜத்தெல்லாம் யாராலும் முடியாது. பணம் கொடுக்காத யாரும் ஓட்டு வாங்க முடியாது. இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருமே பணம் கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க. கேப்டன் கூட தான் எவ்வளோ நடிச்சார். அன்னைக்கு கேப்டன் யாருன்னா இது பண்ணாங்களா? அவர் நினச்சிருந்தா முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்கள் ஆகியிருக்கலாம்ல. இன்னைக்கு இறந்துட்டு பாருக்கு எல்லாம் விழுந்து விழுந்து அழுகுறாங்க. அது அன்னைக்கு செஞ்சிருந்தா கேப்டன் இருந்திருப்பார் இல்லை. அதே மாதிரி தான் எல்லாம் சொல்ல வேண்டியதான். நான் பணம் கொடுக்காம ஓட்டு வாங்க முடியாது. யாரும் பணம் கொடுக்காமலாம் ஓட்டே வாங்க முடியாது. இப்படி சொல்லிட்டு போயிட்டு பின்னாடி போயிட்டு பணம் கொடுத்துட்டு தான் ஓட்டு வாங்குவாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அரசியல்னா வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்காத யாருமே ஜெயிக்க முடியாது. பணம் கொடுக்காத யாருன்னா ஜெயிச்சு காமிக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
யாருமே ஜெயிக்க முடியாது. பணம் கொடுத்தா தான் எல்லாமே. ஒரு மீட்டிங்க்கு போனால் கூட 200 ரூபாய் தராங்கன்னு வண்டியில் ஏறிக்கின்னு போகிறாங்க. பணம் கொடுக்க வச்சு தானே போகிறாங்க. பணம் கொடுக்காத யாரும் போக மாட்டாங்க. அதனால வந்து பணம் கொடுத்தா தான் மக்களும் ஓட்டு போடுவாங்க. இவங்களும் பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்குவாங்க. 1000ன்றது 2000 கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க. ஆமாம், அவங்க 2000 கொடுத்தாங்க, இவங்க 1000 கொடுத்தாங்கன்ட்டு பணம் கொடுக்காம யாரும் ஓட்டு வாங்க முடியாது. அப்படி ஒன்றா ஜெயிச்சு முதலமைச்சராக ஆக சொல்லுங்க பாருங்க.
vijay வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, இவர் சினிமா விட்டு அரசியலுக்கு வந்துட்டு எந்த நம்பிக்கையில கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏதோ ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி வந்திருப்பாரா இருக்கும்.
நல்லது செய்யணும் நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. இப்போ கமல்ஹாசன் ஆரம்பிச்சாரு, நிறைய பேர் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவரும் வந்துட்டு ஃபியூச்சர்ல கட்சியோட போய் இணைஞ்சிடுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இணைஞ்சிட மாட்டாருன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அது நமக்கு தெரியாது இல்லையா, அவருக்கு தான் தெரியும். யார் யாரு கூட போகிறாங்க என்னன்னு யாருக்கு என்ன தெரியும் சொல்லு.
நீங்க அவருக்கு ஓட்டு போடுவீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா அவரை?
அப்படின்னு கிடையாது. எனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும், ஓட்டு யாருக்கு போடுவேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தோன்றது ஏதோ அதை செய்வேன்.
ஆனா இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சினிமால ஒரு நல்ல பீக்ல இருந்தாரு, திடீர்னு வந்து நான் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க்கா, அது வந்து எப்படின்னா, அவர் வந்து பீக்கில் இருக்கும் போதே வந்து மக்கள் நல்லது பண்ண வந்துட்டார், புரியுதுங்களா?
2026ல அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரா?
அது நம்ம சொல்ல முடியாதுல்ல, மக்களோட அபிப்பிராயம் அது. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மக்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. நல்லது பண்ணால் ஓகே தான். எனக்கு விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தெரியும்.
வாய்ப்பு கொடுத்தா தெரியும் அப்படிங்கிறீங்க. இப்போ சரத்குமார், கமல்ஹாசன்லாம் போயிட்டு அவங்க கட்சியிலேருந்து இன்னொரு கட்சியில இணைஞ்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சர்ல விஜயும் வந்துட்டு ஒரு கட்சியில போய் இணைஞ்சிருவாரா இல்லை இல்லையா? என்ன நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது நம்ம அப்படி சொல்ல முடியாது. இப்போ வந்து சரத்குமார் விஜயகாந்த் வந்து அது அவங்களோட மைண்ட் தாட். அது அப்படி அவங்க கட்சிக்கு வந்து அது வந்து எப்படின்னா வந்த நோக்கம் வந்து எப்படின்னு தெரியல எனக்கு. மக்கள் நல்லது பண்ண வரலாம். நிறைய பேர் வந்து கட்சி வந்து சுயநலத்துக்கும் ஓப்பன் பண்ணுறாங்க, மக்கள் நல்லது பண்ணுறோம் ஓப்பன் பண்ணுறாங்க.
vijay சினிமாவில் இருக்கும்போது ஆக்டராக பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்குமே அதான் பிடிச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு எக்ஸைட்டாக தான் இருக்குது, பார்க்கலாம்.
அவருக்கு நீங்க வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக எனக்கும் போன டைம் நான் ஓட்டு போட்டிருக்கேன். இந்த டைம் கண்டிப்பாக போடுவேன்.
vijay வந்துட்டு படங்கள்ல சொல்றாரு, இந்த மாதிரி துறையில நான் இது மாற்றத்தை கொண்டு வருவேன். லைக் வந்துட்டு மெர்சல் படத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு, நான் 5 ரூபா டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு, மருத்துவத்தில் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ சர்க்கார்லேயும் அப்படிதான் என்னன்னா, இப்போ காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு அதை வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாரு. இந்த மாதிரி படங்கள் எடுத்துக்கிட்டா நிறைய அரசியல் பற்றி இருக்கும்.
ம்.
இதை வந்துட்டு ரியல் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அவரால்?
இல்லை, கண்டிப்பாக முடியாது, முடியாது. ஏன்னா அது மூவிக்கு நல்லா இருக்கும், ரியல் லைஃப்ல கண்டிப்பாக முடியாது சிஸ்டர்.
முடியாது அப்படிங்கிறீங்க, ஸ்ட்ராங்காக சொல்றீங்க.
ஸ்ட்ராங்காக முடியாது.
vijay மேல நம்பிக்கை இல்லையா, இல்லை வந்துட்டு இந்த விஷயத்தை பண்றதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, ஆக்டருங்கும் போது vijay ஓகே, கண்டிப்பாக அரசியலுங்கும் போது சான்ஸே இல்லை. ஆனால் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா நான் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் பார்க்கலாம், எக்ஸைட்டாக தான் இருக்குது எனக்குமே.
இப்போ வந்துட்டு கமல்ஹாசன் அண்டு சரத்குமார் இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க, சினிமாலேருந்து வந்தவங்க தான்.
ம். ம்.
ஆனால் இவங்க போய் இப்போ இன்னொரு கட்சியில் இணைஞ்சிட்டாங்க. ஸோ ஃபியூச்சரில் vijay மேபி ஜெயிக்கல தோத்துட்டாரு அப்படின்னா இன்னொரு கட்சியில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கும்.
இருக்குமா? எந்த கட்சியில் இணைவாருன்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கேன்னு நினைக்கிறேன்.
டிஎம்கேல இணைவாரு நினைக்கிறேன். எந்த நம்பிக்கையில vijay போய் டிஎம்கேல இணைவாரு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ எதிர்த்து நிற்கிறது வந்துட்டு ஏடிஎம்கே, டிஎம்கே நிறைய கட்சிகள் இருக்கு, பிஜேபின்னு இருக்கு. உங்களை எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறாரு, இப்போ டிஎம்கேல இணைவாரு நீங்க எப்படி நம்புறீங்க?
எனக்கு தோணுது அப்படி சொல்கிறேன். ஆனால் vijay வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு 90% சான்சஸ் இருக்குது. பட் ஜெயிக்கலைன்னா டிஎம்கே கூட இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கரண்ட்ல அதானே இருக்குது. ஸோ அதனால்.
vijay வந்துட்டு சினிமால இருந்து நான் அரசியல குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குதிச்சிட்டாரு. அவர் குதிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை பிழைப்பாரா?
கண்டிப்பாக்கா, கண்டிப்பாக பிழைச்சிருவாங்க.
பிழைச்சிருவாரு. எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
ஏன்னா மக்கள் ஃபேன்ஸ் அதிகம் இருக்காங்கல்ல, ரசிகர்கள் நிறையா இருக்காங்க அந்த மாதிரி.
ரசிகர்கள் இருக்காங்களா? ரசிகர்கள் நம்பி தான் அவர் வந்துட்டு இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, அவர் வந்துட்டு படங்களில் சொல்றாரு நிறைய மாற்றங்களை இப்படி கொண்டு வரலாம் அப்படி கொண்டு வரலாம், எக்ஸாம்பிளாக படங்களை காட்டுறாங்க. அந்த மாதிரி வந்து ரியாலிட்டியில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா?
ஆஹா, அது வாய்ப்பு இல்லைக்கா.
வாய்ப்பு இல்லை.
ஆஹா,
படங்களை சொல்றது ரொம்ப ஈஸி.
சும்மா படத்தில் சொல்லிடுவாங்க, இங்கே மக்கள்கிட்ட வந்து பேசணும்ல, அதை கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம்.
இங்கே இருக்காங்க ஆல்ரெடி இருக்க கட்சிகள்லாம் எதிர்த்து அவரால் வந்து நிற்க முடியுமா? நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், இது எல்லாத்தையும் தாண்டி வந்து நின்று ஜெயிச்சு காட்டுவாரா?
கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவாங்கக்கா. சரி, இவ்வளோ நாள் டிஎம்கே ஏடிஎம்கேலாம் இருந்திருக்காங்க, அவங்களாம் பண்ணியிருக்காங்க, அந்தளவுக்கு கிடையாதுல்ல. இப்போ vijay வராரு ஃபஸ்ட் டைம், அவங்களுக்காக ஒரு டைம் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில்.
vijay ஓட்டு போடுவீங்களா?
யார் வந்தாலும் நல்லது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு போடுவோம். ஆனால் ஃபஸ்ட்டு செய்யணும்ல அவங்க. இவர் இருந்தார் விஜயகாந்த், இதில் கட்சியில் இல்லைன்னா கூட, அதாவது எதிர்கட்சியில் இருந்தார், இருந்தால் கூட எவ்வளோ பேருக்கு பண்ணார் அவர், நல்லது செஞ்சார், இன்னும் கூட செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி இருக்கணுன்ற, அவங்களுக்காக சேர்த்து வச்சுக்காம மக்களுக்காக செய்யணும். என்ன சொல்கிறேம்மா?
விஜயகாந்த் இன்னும் அரசியல் நல்லா செஞ்சுட்டு இருக்காரா?
அவங்க வீட்டில் என்ன அவங்க பையன் ஒய்ஃபெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த வர்றவங்க பசி இல்லாமல் பசி ஆத்துறாங்களா, அதுதான் மெயின்.
ஆமா,
என்ன சொல்கிறேம்மா, அவங்களுக்கு நீ வந்து நான் என்ன சொல்கிறேன், லஞ்சம் கொடுங்க அப்படிலாம் சொல்லலை, எல்லாத்தையும் நல்லதுக்கு உபயோகப்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்கிறோம், வேறு ஒன்றும்.
அதே மாதிரி விஜயும் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதே மாதிரி செய்யணும், செஞ்சால் கண்டிப்பாக போடுவோம்.
ஓகே, vijay வந்துட்டு இப்போ சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமா?
நிச்சயமாக கொடுக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டங்கள் ஒன்றும் சரியில்லை. ஏன்னா எவ்வளோ பேர் ஆண்டாங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்களும் சுருட்டிக்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இவர் என்னமோ சட்டத்தை நான் நல்லா கையில் எடுத்து நான் ஊழலை ஒழிச்சு நாட்டுக்கு நல்லது செய்வேன்னு வராரு. எத்தனையோ பேர்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் உள்ளே வந்தவொடனே ஊழல்கள் நிறையா வந்துடுது. இவர்களை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வரணும். மக்களுக்கு நன்மைகளை அளிக்க வேண்டும். மக்கள் கஷ்டத்திலேருந்து அவர் கஷ்டத்தை உணர்ந்து பார்த்தவர் தான். நான் அவருடன் நடிச்சிருக்கேன். அவருடன் ஒரு 4 படம் நடிச்சிருக்கேன் நான்.
vijay கூட நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
என்னென்ன படம் நடிச்சிருக்கீங்க?
பைரவா பண்ணியிருக்கேன், 60, 61, 62 3 படம் நான் வருஷலாக பண்ணியிருக்கேம்மா. படத்து பேர் மைண்டு வரல எனக்கு. நான் நடிச்சிட்டு இருக்கிறேன் தான், நடிகர் தான் நான். அதனால் அவர் வந்து வரணும் நேரமாக பார்த்துருக்கேன். நல்லா தான் இருக்கார். நல்லா அருமையாக நல்ல மக்கள்கிட்ட தான் தொடர்பு கொண்டு இருக்கார். அவர் வந்து அரசியலுக்கு வந்து நம்ம மக்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இப்போ vijay வந்துட்டு முதலமைச்சர், இப்போ நீங்க சொல்றீங்கல்ல முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னா எந்த துறையில மாற்றங்கள் கொண்டு வரணும், இப்போ எந்த மாதிரி ஊழல்கள்ல இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க.
மெயினாக வந்து ஒயின் ஷாப்பு மூடணும், மெயின் பாயிண்ட்டு. ஒயின் ஷாப் மூடுறோன்னு சொன்னாங்க, யாருன்னா மூடினாங்களா? மேலே மேலே வந்து இந்த 130 ரூபா விற்ற குவார்டர் இன்றைக்கி 150 ரூபா விற்கிது. அதுமாதிரி ஃபஸ்ட்டு யார் அரசியலுக்கு முதலமைச்சராக வந்தாலும் ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப்பு மூடணும். அதுக்கப்புறம் அவங்க நாட்டுக்கு அதான் மெயினே வந்து நாட்டுக்கு நல்லா செய்கிறாங்கன்னா அதான் மெயின். ஒயின் ஷாப் மூட சொல்லுங்கள் யார் முதலமைச்சராக.
நீங்க ஒரு ஆண்மகனா வந்து நீங்க இதை சொல்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம், உண்மைதாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யார் முதலமைச்சராக வந்து வராங்கன்னு பெருசு கிடையாது. யார் வந்தாலும் ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப் மூடுறாங்களா மூட சொல்லுங்கள், அவங்க தான் முதலமைச்சர்.
ஒயின் ஷாப் மூடுறேன்னு சொல்லி மூடி காமிச்சு நீங்க ஓட்டு போட்டுருவீங்களா?
கண்டிப்பாக போடுறேன், யாராக இருந்தாலும் போடுறேன்.
யாரா இருந்தாலும் ஓட்டு போட்டுருவீங்க? இதுக்கு முன்னாடி யாருக்கு ஆதரவு கொடுத்து தெரிவிச்சிட்டு இருந்தீங்க?
நான் வந்து யாருக்குன்னு இல்லை, நம்ம தொகுதியில் வந்து நமக்கு யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். எங்கள் தொகுதியில் வந்து இப்போ வந்து வந்தவர் வந்து பிச்சாண்டி, டிஎம்கே கட்சிக்காரர் தான்.
எந்த தொகுதி நீங்க?
நம்ம கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி. அவர் வந்து தேர் நடத்துறேன்னாரு. அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து 25 வருஷமாக தேர் நடக்காமல் இருந்தது, இப்போ நடந்துச்சு. இப்போ ரெண்டாவது முறை இப்போ தேர் நடக்க போகுது. அதுமாரி நம்ம ஊருக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுவோம்.
இந்த மாதிரி ஊழல்கள்லாம் விஜயால ஒழிக்க முடியுமா? இப்ப இருக்க அரசியல்வாதிகளை எதிர்த்து நிக்க முடியுமா அவரால்?
கண்டிப்பாக நிற்கலாம். ஊழல் வந்து இப்போ எவ்வளோ பேர் மாட்டினாங்க, யாருமே வெளியே வரல, எவ்வளோ அப்படியே எல்லாம் போயினே தான் இருக்குது. அதனால் வந்து யார் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டு பெண்களை வந்து பாதுகாப்புக்காக பெண்களுக்காக இந்த ஒயின் ஷாப் மூடினாங்கன்னா நல்லாயிருக்கும். யார் ஆமாம் ஆமாம்.
பெண்களுக்காகவே மூடணும் அப்படிங்க. இதுக்கு முன்னாடி நிறைய அரசியல்வாதிகள் இருந்தாங்க, அவங்களோட ஆட்சி எப்படி இருக்கு, இப்ப இருக்க ஆட்சி எப்படி இருக்கு?
அம்மா இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, புரியுதுங்களா? அம்மா இருக்கும்போது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து சம்பாதிக்கணும். சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறாங்க? கோடி கணக்கில் சேர்த்து வைக்கிறோன்னா நாளைக்கு அண்ணா கோயில் கூட இருக்க மாட்டேங்குது. இப்போ இவங்க சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறாங்க? நாட்டு மக்களுக்கு கொடுக்கலாமே. கேப்டன்லாம் எவ்வளோ கொடுத்துருக்கிறாரு, அவர் அரசியலுக்கு வந்து கொடுக்கல, அதுக்கு முன்னே கொடுத்துருக்காரு. இப்போ அவர் இல்லைனாலும் இப்போ வந்து எப்படியோ நிற்கணும், அவங்க பையன் நின்று ஜெயிக்கணுன்ட்டு அவங்க வந்து கூட்டணிக்கு போகிறாங்க. அது நமக்கு தேவை கிடையாது. இருந்தாலும் யார் முதலமைச்சராக வந்தாலும் ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப் மூட சொல்லுங்க.
ஒயின் ஷாப் மூணுனா போதும் நான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே. இப்போ சரத்குமார் அவரு, கமல்ஹாசன் அவர்கள் அவங்கெல்லாம் போயிட்டு இன்னொரு கட்சியில இணைஞ்சிட்டாங்க. ஸோ vijay வந்துட்டு ஃபியூச்சர்ல ஜெயிக்கல அப்படின்னா இன்னொரு கட்சியில போய் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இணைஞ்சாருன்னா எந்த கட்சியில இணைவாரு?
அவர் வந்து கூட்டணி போகிறதோட தனித்தே நிற்கலாம், புரியுதுங்களா? கூட்டணி போகிறதோட ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அது அப்பாலப்பட்ட பிரச்சனை. இப்போ கூட்டணிக்கு போனால் என்ன சொல்லுவாங்க, இவரும் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டாரு அதனால தான் கூட்டணி போய்க்கிறாங்க. அதனால கூட்டணி போக தனித்தே நிற்கலாம், அதான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சது.
ஓகே. இப்போ கமல்ஹாசனும் டிஎம்கேல இணைஞ்சிருக்காரு அண்ட் சரத்குமார் போய் பிஜேபியில் இணைஞ்சிருக்காரு. அவங்களாம் அமௌண்ட் வாங்கியிருக்காங்களா?
அது நமக்கு தெரியாது. இப்போ எல்லாமே அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து அம்மா போனாங்க, அவங்க அமௌண்ட் வாங்கினாங்க. இப்போ வந்து எவ்வளோ நாளெல்லாம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, ஆனால் போகிறாங்க. தனித்து யாருன்னா நின்று இருக்கிறாங்களா?
ஆட்சியாளருக்கு ரெண்டு மட்டும்தான் நிற்குது, வேறு யாருன்னா வந்தாங்களா? ஆனால் கேப்டன் நின்னார், ஃபஸ்ட்டு நின்ன முதல் டைம்ல எம்எல்ஏ ஆனார். வேறு யாருன்னா ஆயிருக்காங்களா அது வரைக்கும்?
என் தலைவன் கேப்டன் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்.
அவர் வேணும் அப்படிங்கிறீங்களா? vijay வந்துட்டு சினிமால இருந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா மக்கள்?
கண்டிப்பாக தெரிவிப்பாங்க. விஜய்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவரை பிடிக்கும். ஆனால் நிறைய மக்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் நிறைய vijay சாருடைய ஃபேன் இருக்காங்க. அரசியலுக்கு வந்தால் நல்லதை பண்ணுவார் கண்டிப்பாக. ஏழை பசங்களும் நல்லா உதவி பண்ணுவார். தோணுது மனசில் நல்லா.
மனசுல தோணுது, அதனால ஆழமா நம்புறீங்க.
ஆமாம்.
உங்க நம்பிக்கை அவரால் காப்பாற்ற முடியுமா
யாரால?
vijay சாரால?
கண்டிப்பாக கண்டிப்பாக முடியும். மற்றவங்களால நான் இது பண்ண முடியாது. ஆனால் vijay சாரை ரொம்ப பிடிக்கும். இது பண்ணுவார் மக்களுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது.
ஏன் அவரை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
அந்த சினிமாவிலையும் சரி, அவர் அரசியலில் ஒரு ஒரு வார ஒரு ஒரு படமாக எடுக்கிறாரு பார்த்தீங்களா, அதுலேயே கருத்துக்கள் நிறைய இருக்குது. மக்களை பற்றி பேசுகிறாரு, ஏழை பிள்ளைங்களை பற்றி பேசுகிறாரு. இப்போ பாருங்கள், மாஸ்டர் கூட பசங்க கூட அது வந்து சினிமா, அது இருந்தாலும் அது வந்து உண்மையாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி vijay சாரை பிடிக்கும் எங்களுக்கு.
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்கல்ல சினிமால ஒரு அது சொல்றாரு இது சொல்றாரு, சினிமால வந்துட்டு நான் 5 ரூபாய் டாக்டர்னு சொல்லிட்டு மருத்துவத்தை நான் இலவசமா கொடுக்க போறேன், முடிஞ்ச அளவுக்கு கம்மியான கட்டணத்துல கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொரு படத்துல வந்துட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது தப்பு, அதனால இதெல்லாம் மக்கள் அப்படி பண்ணக்கூடாது, காசு கொடுக்குறதுலாம் ரொம்ப தப்பு படத்துல சொல்றாரு. நீங்க சொன்னீங்க இல்லையா, அதெல்லாம் அவரால் உண்மையா சாத்தியமா ஆக்கி காட்ட முடியுமா?
அவராலையா
vijayல
காசு கொடுத்துட்டு அவர் ஓட்டு கேட்க மாட்டார். கண்டிப்பாக ஓட்டு மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்டாவே அவர் ஓட்டு வந்துடும். அதனால காசு தேவையில்லை. ஆனால் ஒரு சிலவங்க மக்கள் இருக்கிறாங்களான்னா அது தெரியல. ஆனால் இப்போ வந்து vijay சார் வந்து ஓட்டு வந்து நம்ம ஃபுல்லாக கேட்டாவே அவர் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பாங்க. அதனால அந்த பணத்தை பற்றி எனக்கு தெரியாது. அவ்வளோதான்.
ஏன்னா இப்படியெல்லாம் சில சாதனைகள் பண்ணும்போது ஏன் 5 ரூபாய்க்கு ஏன் டாக்டர் வர வைக்க முடியாது? 3 ரூபாய்க்கு கூட வர வைக்க முடியும். ஏன்னா அது வந்து கட்சி நடத்துகிற முறை இருக்குது. கரெக்டுங்களா? எதுவுமே சாதிக்க முடியும். சாதிக்கணும்னு நினச்சா சாதிக்க முடியும். ஏன்னா அவங்க அரசியலுக்கு வந்து, இது கேளுங்க மேடம், அரசியலுக்கு வந்து சில கணக்கு வழக்கு பார்ப்பாங்க, கொள்ளுவாங்க.
பார்க்கலாம் சார் வந்தா.
அப்போ எதில் கூட்டலாம், எதில் குறைக்கலாம், எதில் செய்யலாங்கும் போது இதில் மருத்துவருக்கு செய்யலாம் அப்படிங்கன்னு பார்க்கும்போது 5 ரூபாய்க்கு சாதிக்க முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஏன்னா அவர் பேசின அந்த கருத்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே,
அந்த அரசியலுடைய கலாச்சாரம் சாருக்கு அப்படியே இருக்குது. அதனால எனக்கு வரலாம் அவர்.
அவரு கண்டிப்பா ஆதரிப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ
இப்ப சொல்றாரு
100% 100% கண்டிப்பாக.
யாருமே இல்லாமல் இருக்குங்க. இப்போ மக்களுக்கு கேளுங்க, மக்களுக்கு வந்து
ஏன்னா புது முதலமைச்சரோ நம்ம கொண்டு வந்தால் தான் மக்களுடைய என்ன நம்ம இது பண்ண முடியும்.
ஆமாம்,
என்ன செயல் எல்லாமே மாறும் அப்படிங்கிறீங்களா?
எல்லாமே மாறும்.
இல்லை இந்த சைடும் சரியா இல்லாமல் இருக்கிறாங்க. இப்படி 2 பேர் இருக்கும்போது இப்போ மக்கள் வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, புதுசாக ஒரு ஜென்ரேஷன் வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் மாறுதல் வரும், என்ன பண்ணலான்னு.
புதுசாக வரணும்.
ஆனால் வர விடுவாங்களான்னு தெரியல, அது மட்டும் தெரியல.
இல்லை இல்லை, கண்டிப்பாக வர விடுவாங்கன்றது வரல, வரணும், வருவார், அவ்வளோதான் நம்பிக்கை தான் பெஸ்ட்டு
வந்துக்கணும்.
உங்க ஓட்டு யாருக்கு?
அவருக்கு தான் கண்டிப்பாக.
விஜய்க்கு தான். உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் vijay சார். வந்தாருன்னா நான் அவருக்கு தானே போடுவேன்.
அதை வந்து புதுசாக ஒரு இடம் மாறணும் தாங்க ஒரு மாற்றுதல் இருந்தா தான் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க என்ன சாதிக்கிறாங்கன்னு தெரியும்.
அவ்வளோதான், கண்டிப்பா போடுவார்.
மாற்றுதல் ஒண்ணுமே தெரியாது.
ரோட் சைட் டாக்ஸில் நம்ம வந்து நிறைய மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். யாருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, தெரிவிக்க மாட்டாங்கன்றதை அவங்க வாயில கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். Tata, bye bye.